வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது MM கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம விதைகள் தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். வேலி மசாலா அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஆடுகளை பற்றி தான்.
குட்டி எவ்வளோங்கண்ணா வாங்கினீங்க?
ஒரு 3000 வாங்கி.
3000மா? விலை ரொம்ப அதிகமாக இருக்கு.
இல்லை இல்லை, எனக்கு என்னைய பொறுத்தளவு இல்லை, ஒரு கெடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
கெடா குட்டியா இல்லை பொட்டை குட்டியா?
என்னைய பொறுத்தளவு விலை கம்மி தான், பரவாயில்ல.
விலை கம்மியே தானா?
வளர்க்குறக்காண்டி நான் எடுத்திருக்கேன். நான்
ரெண்டுமே நாட்டு ஜாதி கடை தானா?
சுத்தமான ஜாதி நாட்டாடு தான் வளர்க்கணும். அது
பால் போட்டு எத்தனை நாளைக்கு நீ அப்படியே காப்பாத்திடலாமா?
குறைஞ்சது ஒரு 3 மாதம் நம்ம வளர்த்தோம்னா அதோட மதிப்பு இப்போ தெரியாது, இருக்கு, மதிப்பு இருக்குது.
தாயோட சேர்த்து வாங்கிக்கலாமாண்ணே?
தாய் எனக்கு தேவைப்படலை, அதனால ரெண்டு ஆடை மட்டும் வாங்கி குட்டியை மட்டும் வாங்கியிருக்கேன்.
ஆ, விலை ரெண்டுமே சேர்த்து அதிகமாக சொல்லிட்டாங்களா? சரிண்ணா, சரி.
இந்த கிடாக்கள்லாம் மொத்தமாக எடுத்தோம்னா ஜோடி வந்து 13,000 ரூபான்ற மாதிரி சொன்னாங்க. எல்லாமே ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. ஒரு சில குட்டிகள் வந்து கொஞ்சம் சளி பிடிச்சது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த குளிர்காலம் அதே மாதிரி மழை காலத்தில் ஆடுகள் வாங்குறதா இருந்தால் பார்த்து வாங்குங்க, இல்லாட்டி தெரிஞ்சவங்ககிட்ட வாங்க. ஏன்னா சளி இருக்க குட்டிகளை நம்மளால் வளர்க்குறது ரொம்பவும் கஷ்டமான ஒரு விஷயம். இந்த ஆடுகள் எல்லாமே ஒரு நல்ல கிடாக்கள்னு சொல்லலாம். ஏன்னா விலையும் ரொம்ப அனுசரித்து சொன்னாங்க. ஏன்னா நம்ம எப்பயுமே வாங்கணும்னு போகும்போது இந்த மாதிரி விலை சொல்ல மாட்டுறாங்க. நம்ம வாங்க சும்மா ஒரு வேடிக்கை பார்க்க இந்த மாதிரி வீடியோ எடுக்க போகும்போது தான் நல்ல விலைகள்லாம் சொல்கிறாங்க. நம்மளுக்கே வாங்கணும்னு ஆசைகள்லாம் தோணிடுச்சு. அடுத்த வாரம் கண்டிப்பான முறையில் வாங்குவோம். இந்த வாரம் நம்ம வாங்காததுக்கு காரணம் என்னென்னா, நம்ம செட்டு வந்து கொஞ்சம் ரெடியாகாமல் இருக்குது. அந்த செட்டையும் கோழி செட்டையும் ரெடி பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம ஆடுகள் போடலான்ட்டு இருக்கோம். அதை நம்ம அப்படியே வேக்சின் பண்ணி உங்களுக்கு வேண்டிய நண்பர்களுக்கு கொடுக்கலான்ற மாதிரி இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அதிகமான அளவில் நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோ ரீச் ஆகும். இந்த தடவை நாட்டுக்கிடாக்கள் அதிகமான அளவில் வந்துருந்துச்சு. குறிப்பாக இந்த வெள்ளாடில் கன்னியாடு இந்த மாதிரி ஆடுகள்லாம் நிறைய இது வந்துருந்துச்சு. லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா நம்ம திருமங்கலம் மாட்டுச்சந்தைனால எல்லாத்துக்கும் தெரியும். இந்த கிடாக்கள் எல்லாமே ஜோடி வந்து 16 ரூபா அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவும் ஒரு நியாயமான விலை மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எந்த விதமான சளி அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லை. நம்ம அடுத்தடுத்து வீடியோ மைக் கொடுத்தெல்லாம் பேச சொன்னோம். ஆனால் கொஞ்சம் சவுண்டு கிளியரன்ஸு அதிகமான அளவில் இல்லை. கொஞ்சம் ஒயர் வந்து இதாகிடுச்சு போல இருக்குது, ப்ராப்ளம் ஆகிடுச்சு, மைக் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால் ஸ்டார்டிங்கில் மட்டும் ஒரு தானே பேசினாப்புல. நம்ம சந்தைகள் ஓஞ்சு போயிடுச்சு. நம்ம போகிற டைமில் கிட்டத்தட்ட ஒரு 8:45 அந்த மாதிரி தான் போனேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போகிறதுக்கு. அந்த 8:45 சந்தை வந்து ரொம்பவும் ஓஞ்சு போயிடுச்சு. எல்லா பேரும் குட்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இது எல்லாமே பொடி குட்டிகள் ஜோடி வந்து 8 ரூபான்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவும் அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அடுத்த தடவை நம்ம கண்டிப்பாக எல்லா பேரும் பேசுகிற மாதிரி கூட ஒரு வீடியோவை கன்வெர்ட் பண்ணுவோம். ஏன்னா இந்த தடவை கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம திருமண மாட்டு சந்தையை பொறுத்த வரைக்கும் செம்பரி ஆடுகளும் வரும், அதே மாதிரி வெள்ளாடுகளும் வரும். எந்த அளவுக்கு ஆடுகள் வருமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு வீடியோ கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். சேலம் கருப்பில் கொஞ்சம் அதிகமான ஆடுகள் வந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி ஆடுகள்லாம் கிடாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்களுக்கு வாங்குவாங்க. குறிப்பாக இந்த கோயில் சுத்த கருப்பு கடா அந்த மாதிரி இதெல்லாம் விசேஷங்களுக்கு ஒரு சில நண்பர்கள் வந்து வாங்குவாங்க. வெள்ளையே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. சந்தையை முடிஞ்சிருச்சு. எனக்கு போனவுடனே ஒரு மைண்ட் செட் என்னென்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஸ்டார்டிங்லேயே போக முடியலன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் எடுத்து போட்டுருவோம். நிறையா கிடாக்கள் வந்து போயிடுச்சு. இந்த கிடாக்கள் எல்லாமே 2 கிடாக்கள், ஒன்று கன்னியாடு, ஒன்று வெள்ளையாடுன்னுவாங்க, வேலியாடுன்னுவாங்க. அது வந்து ஜோடி வந்து 16 ரூபான்றாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லாமே ஜோடி 8 ரூபா தான். ரொம்பவும் குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு செம்பரி கிடாக்கள். நல்லா இருக்க நம்ம ஆடுகளுக்கே சளி அதிகமான அளவில் பிடிக்குது இந்த மழை காலத்தில். அதனால் பார்த்து வளங்க. அதுக்கான மருந்துகளும் நம்ம சொல்லுவோம், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆடுகளுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவே வராது. அதே மாதிரி ஆடுகள் வாங்கும் போது நீங்கள் வந்து சளி ஒழுகுற ஆடாக வாங்கிறாங்க. வாங்கினீங்கன்னா ரொம்பவும் கஷ்டப்படுவீங்க. ஏன்னா அதை சளியை குணப்படுத்தவே காய்ச்சல் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா ஒரு 2-3 நாளாச்சும் ஆகும். அந்த ஒரு காரணத்தினால நீங்கள் வாங்கும்போது தெளிவான ஆடுகளை வாங்குங்க. அப்படி தெரியலாட்டி யாராச்சும் பண்ணைகள் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட கூட வாங்குங்க. நம்ம அடுத்து வந்து லாட் லாட்டாக எடுத்து போட்டு அப்படியே விற்பனை செய்கிற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். சப்போர்ட் பண்ண வீடியோ அதிகமான அளவில் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணி விட்றீங்களோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம வந்து ரீச் ஆகும். இது எல்லாமே மயிலம்பாடி கிடாக்களும் கலந்துருக்கு, அதே மாதிரி வெள்ளையாடுகளும் கலந்து கிடக்கு. ஜோடி வந்து 20 ரூபா வரையும் சொல்லிட்டு இருந்தாங்க அந்த ஆடுகளை. இது எல்லாமே ஜோடி வந்து 24 ரூபான்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது ரெண்டும் கிடாக்கள் தான். எல்லாமே கிளம்பிருச்சு.